அப்பா, என் நம்பிக்கை உங்க மேல மாத்திரம். மனிதர்களை நம்பி, மனிதர்களை நம்பி, நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்பி நான் ஏமாந்த நாட்கள் போதும். இந்த டாக்டர்கிட்ட போனா எனக்கு நடக்கும், இந்த மனிதன்கிட்ட போனா எனக்கு காசு தருவாங்க, இந்த மினிஸ்டரை பிடிச்சா எனக்கு வேலை நடக்கும் நான் நினைத்து ஏமாந்த நாட்கள் போதும். நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம்பா. நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே, வாழ்க்கையில இனி நீங்க மட்டும் போதும்ப்பா, உம்மை மாத்திரம் நான் நம்புவேன். இந்த நாள்ல சொல்லலாமா, நீங்க எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க அப்படிங்கிற வாக்குத்தத்தத்தை எனக்கு தந்திருக்கிறீங்க, அந்த நிச்சயத்தை எனக்கு தந்திருக்கிறீங்க. நான் மனிதர்களை பார்த்த நாட்கள் போதும், மனிதர்கள் பின்பு அலைந்த நாட்கள் போதும், என் தேவன் மாத்திரம் எனக்கு போதும். நீங்க மட்டும் போதும்பா, நீங்க மட்டும் போதும். உம்முடைய சமூகத்துல நான் வரும் பொழுதெல்லாம், நான் எவ்வளவு நெருக்கத்தோட வந்தாலும், எவ்வளோ கவலையோட கண்ணீரோட வந்தாலும், உம்முடைய சமூகத்துல நான் வரும் பொழுதெல்லாம் என்னை ஆற்றி தேற்றி தேற்றரவால் நான் என்னுடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வமே, உம்முடைய சமூகம் எத்தனை இன்பமானது. ஜீசஸ்.